வணக்கம். இது உங்கள் Bhikshatana சேனல். ஆன்மீகம், புராணங்கள், தத்துவம் மற்றும் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த உண்மைகளை நம்ம பாரம்பரிய சிந்தனைகளோடு உங்களுக்காக கொண்டு வருகிறோம். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்க. உங்கள் ஆன்மீக பயணத்துக்கு இது ஒரு நல்ல தொடக்கம். வாங்க, இப்போவுதான் நம்ம வீடியோவுல குளிக்கலாம். புலிப்பாணி சித்தர். புலிப்பாணி சித்தர். இவர் ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லவர். போகரின் சீடர்களுள் இவரும் ஒருவர். இன்றும் கூட தமிழகத்தில் வாழும் ஜோதிடர்கள் இவரது ஜோதிடக் குறிப்புகளைக் கொண்டே தங்களது ஜோதிட ஆற்றலை வளர்த்துக் கொள்கின்றனர். ஒருவன் ஜோதிடத்தில் சிறந்து விளங்க வேண்டும் எனில் இவரது ஆசிகளும் அதற்கு அவசியம் தேவை. மேற்கு தொடர்ச்சி மலையில் வேட்டையாடி பிழைப்பு நடத்தும் வேட்டுவ குலத்தவர் இவர். புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். தனது பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பயனாய் சித்தர்களில் மற்றொரு தலை சிறந்த சித்தரான போகரை சந்தித்தார். அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்லப்படுவது உண்டு. வாருங்கள், அதையும் பார்ப்போம். போகருக்கு மூலிகை தேடித் திரிவதில் விருப்பம் அதிகம். அந்த வகையில் ஒரு பௌர்ணமி இரவில் பழனியம் பதியை ஒட்டியுள்ள மலைக்காட்டில் மூலிகை தேடிச் சென்றவர் வழியில் தாகத்தால் தவித்து இருக்கிறார். அப்பொழுது ஒரு வேடுவனாக எதிர்ப்பட்டவர்தான் புலிப்பாணி. புலிப்பாணியின் இயற்பெயர் இதுவரை அறியப்படவில்லை. போகரின் நிலையைக் கண்டு அவர் யார் என்று அறியாத காலத்திலேயே அவரின் மீது இரக்கம் கொண்ட புலிப்பாணி அச்சமயத்தில் அப்பக்கமாய் வந்த புலி ஒன்றை தனது பார்வையின் மூலமாகவே வசீகரித்து அதன் மேல் ஏறி அமர்ந்திட அது அவரை சுமந்து கொண்டு சுனைக்கு சென்றது. சுனையில் இருந்து நீரைக் கொண்டு வந்து போகருக்கு பருகக் கொடுத்தார். புலியை வசீகரித்ததால் அந்த புலி என்ற வார்த்தையும் தண்ணீருக்கு வடமொழியில் பாணி என்று சொல்வார்கள். இந்த இரு வார்த்தைகளும் சேர்ந்ததே புலிப்பாணி என்று ஆனதாக சொல்வார்கள். இந்த பெயரை அவருக்கு சூட்டியவரும் போகர்தான் என்றால் அது மிகை ஆகாது. புலிப்பாணி தன்னை போகர் போன்ற ஒரு சித்த புருஷரை சந்தித்ததும் தனக்கு உதவியதும் காலத்தின் கட்டாயம்தான் என்று போகர் சொல்ல, இது புலிப்பாணியிடம் காலத்தைப் பற்றிய ஒரு ஆய்வை மேற்கொள்ளுமாறு தூண்டியது. அந்த காலத்தைப் பற்றிய ஆராய்ச்சியில் அவருக்கு கிடைத்ததுதான் திதி, கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம் என்னும் பஞ்ச அங்கங்களைக் கொண்ட முதல் பஞ்சாங்கம். இதில் சூரிய ஓரையில் சூரிய கதிர்கள் விழும் நாள்தான் ஞாயிறு, மறுநாள் திங்கள், பிறகு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற கிழமைகள். அடுத்து அந்த கிழமைகளில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் ஒவ்வொரு நாளும் வேறுபடுகிறது.
இந்த தூரத்தை தான் திதி என்ற பதத்தில் குறிப்பிடுகின்றார். இப்படி கணக்கிட்டு திதியையும் கிழமையையும் நட்சத்திரங்களுக்கு வந்தார் புலிப்பாணி. இந்த நட்சத்திரங்களைத் தொடர்ந்து யோகம், அதாவது சூரியனும் சந்திரனும் வான்வெளியில் அன்றைய உதய நேர கணக்கு படி சென்று இருக்கும் தூரத்துக்கு தகுந்தாற்போல யோகங்கள் வகுக்கப்பட்டு உள்ளது. இதற்கும் அடுத்தது கரணம். இது 11 வகைப்படும். இதை அறிந்து செய்யப்படும் செயல்தான் சிறக்கும். இப்படி 5 வித விஷயங்களை உள்ளடக்கியதே பஞ்சாங்கம். இப்படி கோள்கள் மனித வாழ்க்கையில் போடும் கோலாட்டத்தை அறிந்து அவர் வியந்தார். மேலும் பல ஜோதிடக் குறிப்புகளைக் கண்டு உணர்ந்து அவைகளை எளிய மக்களுக்கும் புரியும்படியாக பாடல்களாக எழுதி வைத்தார். போகர் தனது சீடன் புலிப்பாணியின் அதீத ஞானத்தைக் கண்டு பரவசம் அடைந்தார். மேலும் போகர் நவம்பர் பாஷணங்களைக் கொண்டு பழனி முருகன் சிலையை வடிவமைத்த பொழுது புலிப்பாணி அதற்கு உதவியதாக இருந்ததாக சில குறிப்புகள் சொல்வதுண்டு. புலிப்பாணியின் உதவியால்தான் போகர் அந்த சிலையை சரியான பதத்தில் வடிவமைக்க முடிந்தது என்றும் கருதப்படுகிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்களது எண்ணங்களை கமெண்ட் செய்து பகிருங்கள். இன்னும் பல இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவோடு மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வர இருக்கின்றன. நன்றி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.